இன்னைக்கு சகோதரர் உமாபதிக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட் நடத்துன மாதிரி அது போன்றவர்களுக்கு நடத்த முடியுமானா நடத்த முடியாது. அப்போது நீங்கள் அறத்தின் பக்கம் நிற்கிறீங்க, மக்களின் பக்கம் நிற்கிறீங்க, மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறீங்கன்னு அதுதான் உங்களுக்கான அடையாளம். அப்போது இன்றைக்கு அதை தெரிஞ்சு வச்சிருக்கான். எந்த ஊடகவியலாளர் மக்களுக்காக நிற்கிறான், யார் அரசு சார்ந்து நிற்கிறான், யார் மாநில அரசு சார்ந்து இருக்கான், யார் ஒன்றிய அரசு சார்ந்து இருக்கான், அவன் என்ன பேரில் வேணாலும் வரலாம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்றதுக்குள்ளே கண்டுபிடிச்சிருவான். அது எப்படின்னு தெரியல. உண்மையிலே வந்து ரொம்ப பின்னாடி இருந்த இந்த சமூகம் தமிழ் மக்கள் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழிச்சுக்கிறவானான்னு தெரியல. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். காலையில் ஒரு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. அவர் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன அந்த காலகட்டத்தில் அர்ஜுனமூர்த்தின்னு ஒருத்தரை அறிமுகப்படுத்துறாரு. அவர்கிட்ட கேட்டுக்கிறார், உங்களுக்கு என்ன பதவி அப்படின்னு கேட்டுட்டு சொல்கிறாரு. அந்த லைவ் போய் 1 ஹவரில் போட்டான். ஏ இவர் பிஜேபி அறிவுசார் பிரிவு தலைவராக இருந்தவர் பான்னு எடுத்து விட்டான். அவருக்கே அப்போ தான் தெரியும் இவர் அங்கேருந்து வந்திருக்காரா இல்லையான்னு. அவ்வளவு தெளிவாக இருக்காங்க. யார் நடுநிலையாளர்னு சொல்லிட்டு யார் வர்றா, யார் வந்து கல்வியாளர்ன்ற பேரில் இருக்கா, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு. அதனால தான் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் நினைக்கிற ஒன்றிய அரசு நினைக்கிற எந்த அரசியலை செலுத்த முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கு.